வணக்கம். மத்திய அரசின் ராஜதந்திர வெற்றியை பாராட்டி களமிறங்கியுள்ளார் காங்கிரஸ் எம்பி sasi tharoor. Sasi tharoor பல்வேறு விஷயங்களில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் நிலைப்பாடுகளை எடுப்பவர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இந்தியாவின் ராஜதந்திரம் இப்போது அனைத்து நாடுகளிடையேயும் நல்ல விதமான மரியாதையை பெற்றுள்ளது என்று தெளிவுபடுத்தியுள்ளார் sasi tharoor. இது தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று தாம் நம்புவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ரைசினா டயலாக்கை பாராட்டி பேசியபோது sasi tharoor இந்த விஷயங்களை தெளிவுபடுத்தியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா எழுச்சி பெற்றுள்ளது என்பதற்கும் உலக நாடுகளின் முன் இந்தியா மகத்தான இடத்தை பெற்றுள்ளது என்பதற்கும் நாட்டிலுள்ள முக்கியமான எதிர்க்கட்சியைச் சேர்ந்த முக்கியமான தலைவரான சசி தரூரின் இந்த வார்த்தைகளே உதாரணமாகும். பத்து வருடங்களுக்கு முன்பு தொடங்கிய ரைசினா டயலாக் மிகவும் நல்லதொரு யோசனையாகும். காரணம், இதில் நூற்று பதினெட்டு நாடுகள் பங்கேற்கின்றன. இந்தியாவில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு மட்டுமல்ல, பரஸ்பரம் சந்திப்பதற்காக கூடும் இடமாகவும் இந்தியா மாறுகிறது. பொதுவான பிரச்சனைகள் அனைத்தும் இங்கே விவாதிக்கப்படுகின்றன. அதனால் ரைசினா டயலாக் ஒரு நல்ல முயற்சி என்று நான் நினைக்கிறேன் என்று sasi tharoor கூறியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷனும் சேர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகும் ரைசினா டயலாக் என்பது. ரைசினா டயலாக் ஒரு நல்ல தனியார் பொது கூட்டாண்மையாகும். இதில் பங்கேற்கும் அனைத்து நாடுகளுடனும் இந்தியா நல்லுறவை உருவாக்க முடியும். இந்த நாடுகளிடையே இந்தியாவுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். இது தொடர்ந்து முக்கியத்துவத்தோடு முன்னெடுக்கப்படும் என்று நம்புகிறேன். மேலும் பல முக்கியமான நாடுகளை இந்தியா ஈர்க்கும் என்றும் sasi tharoor கூறியுள்ளார். இவ்வாறு மத்திய அரசின் பல நிலைப்பாடுகள் அல்லது முடிவுகள் மற்றும் அவர்களின் திட்டங்களுக்கு சாதகமாகவோ அல்லது நேர்மறையாகவோ பதிலளித்துள்ளார் sasi tharoor. இது சாதாரண காங்கிரஸ் தலைவர்களிடம் இல்லாத ஒரு பாணியாகும். என்னவானாலும் சசி தரூரின் இந்த கருத்து காங்கிரஸ் கட்சியில் சிறிய அளவிலேனும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். காரணம், தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பாஜகவையும் மோடியையும் சிறிதளவேனும் புகழ்வது அரசியலில் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் கருதுகின்றனர். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தான் சொல்ல விரும்புவதை வெளிப்படையாக கூறுவதை வழக்கமாக கொண்டுள்ளார் sasi tharoor.